இசை பாடல்கள் மூலம் ஆங்கில பாடம். கிராமப்புற மாணவர்களுக்கு ஆங்கில பாடம் என்பது ஓரளவுக்கு புரியாத புதிராகவே உள்ளது. இந்த சூழலில் மாணவர்கள் ஆங்கில பாடங்களை, குறிப்பாக ஆங்கில இலக்கண வகுப்புகளை பாடல்கள் மூலம் மாணவர்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையத்தில் ஓய்வு பெற்ற முதுகலை ஆசிரியர் ரா. அருண்குமார் அவர்கள் பயிற்சி அளித்து வருகிறார். இதன் மூலம் ஆங்கில பாடத்தின் மீது மாணவர்களுக்கு அதிக நாட்டம் ஏற்படுகிறது.
வந்தால் சோ வராது, ஆல்தோ வந்தால் பட் வராது, தோ வந்தாலும் ஈவன் தோ வந்தாலும் தம்பி கண்டிப்பாக பட் வராது தம்பி. தந்தனத்தானே போடு தந்தனத்தானே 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 போடு தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே. எய்தர் வந்தால் ஆர் வந்துடும், நெய்தர் வந்தால் நார் வந்துடும், ஒன் ஆஃப் the வந்து விட்டால் தம்பி கண்டிப்பாக ப்ளூரல் வரும் தம்பி. தந்தனத்தானே போடு தந்தனத்தானே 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 போடு தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தன தந்தானே. ஆஸ் வந்தால் சோ வராது, ஆல்தோ வந்தால் பட் வராது, தோ வந்தாலும் ஈவன் தோ வந்தாலும் தம்பி கண்டிப்பாக பட் வராது தம்பி. நல்லா இருக்கா?
சார், அந்த தா போடுங்க சார்.